Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் கொதித்தெழுந்திருக்கிறார் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய உரையை தொடர்ந்து பேசியிருக்கக்கூடிய இலங்கையினுடைய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதத்திலிருந்து தனியார் வாகனங்கள் இலங்கைக்கு இறக்குமதி செய்விக்கப்படும் என்பது போன்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை அறிவித்திருக்கின்றார். இந்த விவகாரங்கள் தொடர்பாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போலவே எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றைய தினம் யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெறக்கூடிய பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேசுவதற்காக தனக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கிறது என்று நேற்றைய தினமே தன்னுடைய முகநூல் பக்கத்திலே ஒரு அறிவித்தலை, ஒரு அறிவிப்பை ஒரு பதிவாக வெளியிட்டிருந்தார். அந்த பதிவிற்கு பிறகு யாழ் போதனா வைத்தியசாலை விவகாரம், இன்னும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி, நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா ஆகியோருக்கு இடையில் புகைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிணக்குகள் தொடர்பாக தொடர்ச்சியாக அவதானித்து வரக்கூடிய வடக்கு கிழக்கினுடைய அல்லது இலங்கையினுடைய தமிழ் மக்கள் இந்த விவகாரத்தில் அல்ல இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் அர்ச்சுனா எந்தெந்த விடயங்களை உரையாற்றப் போகிறார் என்பது தொடர்பாக தொடர்ச்சியாக அவதானித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் இந்த விவகாரம் குறித்து இன்றைய தினம் உரையாற்றிய வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய சிறப்பு, அங்கு இருக்கக்கூடிய வைத்திய பற்றாக்குறைகள், அங்கு இருக்கக்கூடிய முறைகேடுகள், வைத்தியர் சத்தியமூர்த்தி மற்றும் அங்கு தொண்டர் அடிப்படையில் நாங்கள் ஏற்கனவே கடந்த காணொலிகளில் பேசியிருக்கின்றோம், தொண்டர் அடிப்படையில் பணிக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய உத்தியோகத்தர்கள் அல்லது நபர்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதி, அவர்களினுடைய பணியை நிரந்தரமாக்குதல், அவருக்கு வழங்கப்படக்கூடிய ஊதியம் தொடர்பான பல்வேறு விவகாரங்களை சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். கொஞ்சம் கடும் தொனியில் தான் அவர் தன்னுடைய உரையை நிகழ்த்தியிருந்தார். ஆனால் இந்த விவகாரங்களை வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது குறுக்கிட்ட சபையினுடைய சபாநாயகர் நீங்கள் உரையாற்றுவதற்காக கோரப்பட்டு பட்டிருக்கக்கூடிய அந்த விவகாரத்தில் குறிப்பிடப்பட்ட விடயங்களை மாத்திரம் பேசுங்கள் என்பது போல அவர் தெரிவித்திருந்தார். நான் அதைத்தான் பேசுகிறேன் என பதிலளித்திருந்த வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்ச்சியாக இந்த விவகாரங்கள் குறித்து பேசியிருந்தார். இப்படி பேசுகின்ற பொழுது ஏற்கனவே சொன்னது போல வைத்தியர் சத்தியமூர்த்தியாக இருக்கட்டும், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவாக இருக்கட்டும், முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவாக இருக்கட்டும், இப்படி பல பேருடைய பெயர்களை சொல்லி கடுந்தொனியில் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்களை வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா கூறிக்கொண்டிருக்கின்ற பொழுது அதனுடைய தொடர்ச்சியாக சபாநாயகரால் குறுக்கிடப்பட்ட பின்னர் பேசியிருந்த வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா கடந்த பாராளுமன்ற அமர்வின் போது எதிர்க்கட்சி அலுவலகத்தில் தான் தாக்கப்பட்டமை குறித்தும், தனக்கு பாதுகாப்பு இல்லாமை குறித்தும், தனக்கு வழங்கப்பட வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை அரசாங்கம், ஜனாதிபதி அல்லது பாராளுமன்றம் என யாருமே தனக்கு இதுவரையிலும் வழங்கவில்லை என்பது குறித்தும் பல்வேறுபட்ட விவகாரங்களை குற்றச்சாட்டாக முன்வைத்திருந்தார். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா பேசிக் கொண்டிருக்கின்றார். அப்பொழுது சபையில் ஒரு சலசலப்பு, ஒட்டுமொத்த பாராளுமன்றமும் எழுந்து நிற்கிறது என்று பார்க்கின்ற பொழுது இந்தியாவிற்கு விஜயத்தினை முடித்துக் கொண்டு நாடு திரும்பி இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வுக்கு வருகை தந்திருந்தார். அப்பொழுது வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா பேசிக் கொண்டிருக்கின்றார். இந்த விவகாரங்களை பேசுகின்ற பொழுதே வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா ஜனாதிபதியையும் குறிகாட்டி தன்னுடைய குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார். இப்பொழுது மீண்டும் சபாநாயகர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு குறுக்கீடு செய்கின்றார். குறுக்கீடு செய்கின்ற பொழுது கொஞ்சம் பதட்டப்பட்ட அல்லது கொஞ்சம் கோபப்பட்ட வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா, எனக்கு இந்த சபையில் பேசுவதற்கு போதுமான அவகாசங்கள் வழங்கப்படவில்லை, நான் கொண்டு வந்த விவகாரங்கள் தொடர்பாக என்னால் முழுமையாக பேசுவதற்கு உங்களால் அவகாசம் தரப்படவில்லை, எனக்கு அப்படி ஒரு அனுமதி மறுக்கப்படுமாக இருந்தால் சொல்லுங்கள், நான் வீட்டிலேயே இருந்து விடுகின்றேன், மக்கள் என்னை தெரிவு செய்திருக்கிறார்கள், மக்களுடைய விவகாரங்களை நான் பேசாமல் இங்கு வருவது பொருத்தமாக இருக்காது என்பது போன்ற பலவிதமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். ஜேவிபி மீது அல்லது என்பிபி அரசாங்கத்தின் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்த பொழுது சபாநாயகர் இதற்கு பதில் சொல்லக்கூடிய பொறுப்பை சபையினுடைய முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடம் கையளிக்கின்றார். அப்பொழுது எழுந்து பேசி இருக்கக்கூடிய பிமல் ரத்நாயக்க பேசிக்கொண்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை பல்வேறு வழிகளிலும் சமாதானப்படுத்துவதற்காக பேசி பார்த்த பொழுதும் அவை பலனளிக்காமல் போகின்ற பொழுது வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை சுட்டிக்காட்டி, ஜனாதிபதி தேர்தலின் போது கிண்ணியாவில் நீங்கள் ஒரு மேடையில் இருந்தீர்கள், அந்த மேடை யாருடைய மேடை என்பது தெரியுமா என்பது போன்ற நக்கல் தொனியில் ஒரு கேள்வியை முன்வைக்கின்ற பொழுது ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்திலும் சிரிப்பொலி தோன்றுகிறது. உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெறுகின்ற பொழுது ஒரு கட்டத்தில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராகவும் ஜனாதிபதி வேட்பாளராகவும் இருந்த சஜித் பிரேமதாசவிற்கு தன்னுடைய ஆதரவை வழங்குவதாக முகநூலிலும் சமூக வலைதளங்களிலும் அறிவித்து சஜித் பிரேமதாசவினால் விடுக்கப்பட்ட அழைப்பின் பிரகாரம் கிழக்கில் நடைபெற்ற ஒரு பிரச்சார கூட்டத்திற்காக சென்றிருந்தார். அங்கு ஒரு சில சம்பவங்கள் இடம்பெற்ற பிறகு திரும்பி வந்திருக்கக்கூடிய வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தான் தமிழர்களும் முஸ்லிம்களும் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பிரச்சார கூட்டத்தினுடைய மேடையில் இருந்து தமிழன் என்ற காரணத்திற்காக இறக்கிவிடப்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அதற்கு பிறகு அவர் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருந்தார். இந்த மேடை சம்பவத்தை சபையில் இன்று பிமல் ரத்நாயக்க நக்கல் தொனியில் சுட்டி காட்டியிருந்தார். அதற்கு பிறகு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய அந்த பேச்சு நிறைவுக்கு கொண்டு வரப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ஆகியோருக்கு இடையிலான பிணக்கு என்பது நான் ஏற்கனவே சொன்னது போல தொண்டர் அடிப்படையில் பணிக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட ஆட்களை மாத்திரம் அந்த விவகாரம் தொடர்பாக மாத்திரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்று அல்ல. மாறாக இது நீண்ட காலமாகவே இவர்களுக்கு இடையிலான இந்த பிணக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வைத்தியர் சத்தியமூர்த்தி மீதும் பொதுமக்கள் பலருக்கு அதிருப்தி இருக்கிறது, விமர்சனங்கள் இருக்கிறது, குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. ஒரு பக்கம் பார்க்க போனால் நாடாளுமன்ற உறுப்பினர் ARCHUNA ராமநாதன் மீதும் ஒரு சிலப்பட்ட நபர்களுக்கு அதிருப்தி, விமர்சனம், குற்றச்சாட்டு என்பன இருக்கத்தான் செய்கிறது. இவர்கள் இருவருக்கும் இடையிலான இந்த விவகாரம் போதிய அவகாசங்களோடு சரியான முறையில் பேசப்பட்டு சரியான முறையில் தீர்வு காண வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இது இப்படி ஒரு விவகாரமாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலே இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பேசியிருக்கின்றார். அவர் பேசியிருக்கக்கூடிய சில முக்கியமான விடயங்களை பார்க்கின்ற பொழுது எங்களினுடைய ஆட்சியை யாராலும் அசைக்க முடியாது என்கின்ற நம்பிக்கை தொனிப்பட அவர் பேசியிருக்கிறார். சமகாலத்தில் என்பிபி அரசாங்கத்தின் மீதான அதிருப்திகள், விமர்சனங்கள் சாடை சாடையாக முளைவிட ஆரம்பித்திருக்கிறதோ என எண்ண தோன்றும் அளவிற்கு அவர்களினுடைய ஆட்சி முறை இருந்து வருவதை நாங்கள் அவதானித்து இருக்கின்றோம். இப்படி ஒரு சூழ்நிலையில் இன்றைய தினம் பேசியிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க இப்படி ஒரு நம்பிக்கையை விதைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்றதை போன்ற ஒரு சம்பவம் தங்களுடைய ஆட்சியில் ஒருபோதும் நிகழாது என்பதை அவர் உறுதிப்பட கூடிய கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நாட்டை வலுவான பாதையில் இட்டுச் செல்வதற்கான நடவடிக்கைகளை தாங்கள் மேற்கொண்டு வருவதாகவும் எல்லோராலும் எதிர்பார்க்கப்பட்ட தனியார் வாகனங்களுக்கான இறக்குமதி என்பது எதிர்வருகின்ற பிப்ரவரி முதல் நாட்டில் இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்படும் என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியையும் அவர் விதைத்திருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் இந்தியாவிற்கான விஜயத்தை சென்று அங்கு பல்வேறு ராஜதந்திரிகள் மட்டத்திலான கலந்துரையாடல்களை மேற்கொண்டு விட்டு நாடு திரும்பி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவரிடமிருந்து வந்திருக்கக்கூடிய முதலாவது கருத்தாக இந்த சில கருத்துக்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மக்களினுடைய நாடி துடிப்பை அறிந்திருக்கின்ற காரணத்தினால்தான் நான் சொன்னது போல இந்த வாகன இறக்குமதியாக இருக்கலாம், அல்லது அரகலையா மீண்டும் நாட்டில் நடைபெறாது என்பது என்கின்ற கருத்தாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய அரசாங்கத்தை ஒருவராலும் அசைக்க முடியாது என்கின்ற அவர்களுடைய உறுதியான கருத்தாக இருக்கலாம் இன்று பேசப்பட்டிருக்கிறது என்று நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய இன்றைய நாடாளுமன்ற உரை தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள், இன்றைய தினம் நாடாளுமன்றில் உரையாற்றி சர்ச்சையை தோற்றுவித்திருக்கின்ற வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய உரை கருத்துக்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக சாத்தியப்பட்டால் நாங்கள் அடுத்தடுத்த காணொளிகளில் கருத்துக்களை பேசுவதற்கு இலகுவாக இருக்கும். இன்னும் ஒரு காணொளியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன். வணக்கம்.